liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து மாதாவிற்கு மரியாதை செலுத்தும் வகையாக மாலை அணிய சென்றிருக்காரு. அங்க இருந்த கிறிஸ்துவ இளைஞர்கள்லாம் வந்து அதை தடுத்திருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏன்னா அது கண்டிப்பாக கேட்பாங்க. கிறிஸ்மஸ்க்கு போகல, நீ நியூ இயருக்கும் போகல, என்ன அப்போ போகாமல் இப்போ மட்டும் ஏன் எதுக்கு போகிறீங்க? ஏன்னா கேட்குறது கரெக்ட் தானே. இப்போ நான் கூட இந்துங்க, இப்போ நான் சர்ச்சுக்கு போகிறேன், கொள்கிறேன், வரேன். ஏன்னா நமக்கு என்ன எல்லாமே எம்மது சம்மதம்ன்ட்டு போகிறேன் நான். நீங்கள் வந்து பாரதிய ஜனதாவில் நீங்கள் வந்து இந்து முன்னணி அதில் இருக்கீங்க, இந்தை பற்றி இது பண்ணுறீங்க, பேர் annamalaiன்னு வச்சுருக்கீங்க, நீங்கள் இந்து பேர் வச்சுருக்கீங்க. அப்போ நீ கிறிஸ்டினுக்குன்னும் போது அவர் சொல்கிறது என்ன சொல்லியிருக்காரு? அங்கே நடக்கும்போது யாரும் வந்து சொல்ல கொல்லன்னு கேட்டிருக்காரு. அது கரெக்ட் தானே? யாரும் குரல் கொடுத்தாங்களா இல்லையே. இப்போ மட்டும் எதுக்கு? இப்போ நியூ இயருக்கு போய் நீங்கள் விஷ் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, கிறிஸ்மஸ்க்கு விஷ் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, அது கேட்குறது கரெக்ட் தானே? அதை நான் பொதுப்படியாக சொல்கிறேன்னா, நீங்கள் போங்க வானான்னு சொல்லல, நீங்கள் ஜென்ரலாக போயிட்டு கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயருக்கும் விஷ் பண்ணியிருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ மட்டும் நீ மாத சிலைக்கு மாலை போடணும்னா அது கேட்க வேண்டிய கேள்வி, கண்டிப்பாக இளைஞர்கள் கேட்க வேண்டியது.
இப்போ வந்து ஒரு சமத்துவம் மத நல்லிணக்கம் இருக்கிற மாதிரி நினைக்க ஆசைப்படுறாரு. ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு கொள்கையிலே ஆர்எஸ்எஸ் பிஜேபி வளரல, இந்துத்துவம் வளரல. அப்போ இது வந்து ஒரு தேர்தலுக்காக போடுகின்ற வேஷமாக தெரியுது. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபினாலே இஸ்லாமியரையும் கிறிஸ்தவர்களையும் கண்டிப்பாக ஓரளவுக்கு எதிரியாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அமைப்பு அப்படி தான் உருவாகிட்டு இருக்கு. இது வரைக்கும் வந்து இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியரும் வன்கொடுமை பண்ணுறது, இஸ்லாமியர் கடுமை பண்ணுறது எல்லாம் இந்துத்துவ அமைப்பு தான். ஒரு தீவிரவாதம் சொல்கிறதோட மறைமுகமாக அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ ஒரு அரசியல் சாயம் பூசுகிற மாதிரி, இந்த அரசியல் நான் கிறிஸ்தவருக்கு சப்போர்ட்டு, கிறிஸ்தவர் ஓட்டு எனக்கு வேணும், இஸ்லாமியர் ஓட்டு, ஒரு அரசியல் சாயம் பண்ணுற மாதிரி தெரியுது.
வடக்க உள்ளவங்களாம் நம்புவாங்க, தமிழ்நாட்டில் யாருமே அவரை நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சால் அது நாடகம், நாடகம், நாடகம். தேர்தலில் அவர் இந்த நாடகத்தை நடத்தி ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாரு. இந்த நாடகம் எடுபடாது மக்கள்கிட்ட. இப்படி செஞ்சால் கிடைக்கும்னு நினைக்கிறாரு. அவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு, எந்திரிச்சாருன்னா கிடைக்காதுன்னு நினச்சிருவார். நல்ல தூக்கத்தில் இருக்கார். அவர் எழுப்பி விடுங்க, தெளிஞ்சிருவார். எலெக்ஷன் தான், ஒன்லி எலெக்ஷன், பியூர்லி அரசியல், வேறு எதுவுமே கிடையாது. ஆமாம், நான் தான் சொல்லிட்டேன்ல, அவர் வந்து 10,000 பேர்த்துக்கு என்ன 1,00,000 பேர் கூட காசு கொடுக்குறதுக்கு அவர்கிட்ட காசு இருக்குது. இந்திய அரசு அவர் கையில் இருக்குது. கூட்டு வரலாம், வன்முறையை கையாளலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் ஓட்டு போடும்போது அவர் வந்து அவர் ஓட்டு போட முடியாது, நாங்கள் தான் போடணும், இளைஞர்கள் தான் போடணும். அந்த நேரம் அவங்க இளைஞர்கள் அவங்க யாருன்றதை காட்டிடுவார். திரும்ப திரும்ப போனால் வேகம் குறைஞ்சிரும், நம்ம போகலாம்னு நினைக்கிறாரு. அவர் எத்தனை தடவை போனாலும் இந்த வேகம் குறையாது, வேகத்திலே இருப்பாங்க. அவர் போக போக இன்னும் மக்கள்கிட்ட வேகம் கூடி அவர் எதிர்ப்பு தான் கூடுமே தவிர எதிர்ப்பு குறையாது. அதனால் அவர் போகிறது தவறான அணுகுமுறை. அதை மாற்றிக்கிட்டு வேறு மாதிரி கையாள சொல்லுங்க, மக்களுக்கு நன்மை செய்ய சொல்லுங்க.
அதாவது வந்துங்க, அரசியலுக்காக தான் அவங்க வந்து செய்கிறாங்க. தமிழகத்துடைய ஓட்டை வாங்கினா கிறிஸ்டின் முஸ்லீமு இவர்களோட ஓட்டை வாங்கணுங்கிறது. ஆனால் அவங்க கொள்கை வந்து இந்துத்துவா. அந்த இந்துத்துவா கொள்கையை விட்டு வந்து அவங்க வந்து தற்போது ஓட்டுக்காக இது மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அதான் மக்கள்கிட்ட வந்து தமிழ்நாடு பிஜேபியோட செல்வாக்கு வரணுங்கிறதுக்காக டெல்லியில் உள்ளவங்க சொல்லி செஞ்சுருக்கலாம், அல்லது அவருடைய சொந்த கருத்தாகவும் வரலாம். இது வந்து பொதுவான ஒரு இதுங்கிற யார் எந்த கட்சிக்காரங்கனாலும் போடலாம். அப்படியே அவங்க விடலைனாலும் சட்ட நடவடிக்கையில் தான் அவர் போகணும். அதை விட்டுட்டு வந்து நான் 10,000 பேர்த்து கூட்டியாருவேன், 20,000 பேர்த்து கூட்டியாருவேன்னா அது வந்து வன்முறைக்கு ஆரம்பம்னு அர்த்தம். அச்சுறுத்தல் இல்லையே, மக்களுக்கே பயம் இருக்குமில்ல. நான் என்ன 10,000 பேர்த்து கூட்டியாடுறேங்கிறாங்க, ஒரு கலவரம் வந்துடுமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். நான் வருவேன் மாலை போடுவேன்னு ஓரியாடலாம், இல்லைன்னா காவல்துறையை வந்து பர்மிஷன் கேட்கலாம். அதை விட்டுட்டு வந்து நான் வந்து 10,000 பேர்த்து கூட்டியாருவேன் மீறி செய்வேன்னா அது வந்து வன்முறைக்கு அடையாளம்.
என்னுடைய கருத்தும் அதுதான். என்னென்னு கேட்டேன்னா, அவர் இஷ்டத்துக்கு அவர் போட்டிருக்காரு. ஏன்னா இது வந்து ஓட்டுக்காக வேண்டி தான் போடுறாரு ஒழிஞ்சு அவர் தனிப்பட்ட முறையில் போய் போடுறதுன்னு இல்லை. தெரியுதா? அவர் ஓட்டுக்கு இப்போ இல்லை, இப்போ கிறிஸ்மஸ் வந்துச்சு, நியூ இயர் வந்துச்சு, எல்லாம் குட் ஃப்ரைடே வந்துச்சு, எதுக்குமே அவர் வந்து இது செலுத்தலை. இப்போ திடீர்னு புதுசாக அவர் போகிற காரணம் என்ன? எலெக்ஷன் வருது அடுத்தாப்புல, அந்த எலெக்ஷனுக்காக வேண்டி அவர் செய்கிறாரு. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆனா வந்து இப்போ அந்த மக்கள்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, மணிப்பூர்ல வந்துட்டு அவ்வளோ கிறிஸ்டியன்ஸை வந்து கொன்னாங்க, அப்போ நீங்க ஒரு வார்த்தை கூட கேட்கல.
யார் கேட்கலையே, அந்த வார்த்தை யாருமே யூஸ் பண்ணலையே. bjp கவர்மெண்ட்டு அங்கே bjp கவர்மெண்ட்டு தான் இத்தனைக்கும். அவங்களே எதுவுமே கேட்கலையே. இப்போ இவர் என்ன புதுசாக போய் அங்கே போய் கேட்க போகிறாரு? அதுதான் எங்களுடைய கேள்வி, வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்பு, படிச்சு இந்த மாதிரி பெரிய அமைப்பு ரொம்ப அதிகமாக எந்த அளவுக்கு ஒரு இந்தியாவுடைய சமத்துவத்தை, மத நல்லிணக்கத்தை, செக்யூரிட்டி நாடு ஆக்சுவலாக எந்த மதமும் இல்லாமல் எந்த ஜாதி இருந்தாலும் எல்லோரும் செக்யூரிட்டியாக வாழ்கிற ஒரு இந்திய தாய்நாடு. இந்த இந்திய தாய்நாடு பாரத கட்சி, பாரத பிரதமருடைய அரசியல் கட்சி வந்து தமிழ்நாடுடைய தலைவர். அப்போ அவர் ஆக்சுவலாக வந்து சமத்துவம்னு சொல்லிட்டு முன்னாலேயே சொல்லியிருக்கலாம். அட்லீஸ்ட் இனிமேட்டாவது சமத்துவம் பண்ண போகிறோம், மத நல்லிணக்கம் கொண்டு வர போகிறோம் அப்படி சொல்லிட்டு மாதாக்கு சிலை போடுறாலோ இல்லை முகல் நம்பிக்கை போய் மாதாக்கு மாலை போடுறாலோ, முகல் நம்பிக்கையில் இருக்கின்ற தர்காவில் போயிட்டு ஓத போகிறாரோ, ஆனால் முதல்ல மத நல்லிணக்கம் நாங்கள் கொண்டு வரோம், எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே வரட்டும். கட்சி ரீதி கூட வேணாம், முதல்ல அண்ணாமலைக்கும் அவருடைய அரசியல் தேசிய தலைவருக்கும் அவர் மனசுக்குள்ள வரட்டும், மத நல்லிணக்கம் நாங்கள் பண்ணுறோன்னு, அதுக்கப்புறம் பேசலாம்.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டாக இருக்கலாம். அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் காரணம் தான், அவ்வளோதான். அப்போ கிறிஸ்தவர்களோட ஓட்டையும் கணிசமாக பெறணும், கூட்டணியும் வலுவாக அமைக்கணும், அதுக்காக வேண்டி தான் அவர் அப்படி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
அது ஓட்டு வாங்குறதுக்கு தான், வேறு என்ன? எல்லோரும் அப்படி தானே, அவங்கவுங்க இதை தான் அவங்கவுங்க பார்க்குறாங்க. அரசியல் அதுதானே உங்களுக்கு. யார் இருந்தால் தான் என்ன இருக்குது.
இது வந்து ஓட்டு வாங்குறதுக்காக வர்றாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பிஜேபியில் வந்தால் பாருங்கள், சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு வரி போடுறாங்க, 100க்கு 10 ரூபா.
எல்லாமே வரி தான். அந்த பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குறைஞ்சி போச்சு. இப்போ 60 ரூபா 70 ரூபா விற்ற பொருள் இப்போல்லாம் 80 90 ரூபா 100 ரூபாய்க்கிட்ட வந்துடுச்சு. உண்மை தான் மேடம். ஓட்டு வாங்குறக்காக தான் 4 பேர் நல்லா பேசுவாங்க, இந்த மாதிரி கட்சிக்காரங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு இதுக்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது.
இப்போ மாலை போட விடலைன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இதுவாக பேசணும். நான் என்ன சொல்லி, இப்போ நீங்கள் என்ன எக்ஸ்கூஸ் பண்ணி கூப்பிட்டு கேட்குறீங்க, சார் கொஞ்சம் நேரம் பேசணும் வாங்க. இப்போ நான் என்ன இல்லாமல் ஒர்க் இருக்குது, நான் போனேன், நான் போக முடியாதா, போயிட்டுருக்கலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ண, அவர்கிட்ட பேசி, சார் ஏதோ நடந்து முடிஞ்சு போட்டுது, நான் ஏதோ வரேன் போகிறேன் கொள்கிறேன், நான் மாலை போடுற வரைக்கும் எனக்கு அனுமதிங்க, எல்லோரும் எம்மதமும் சம்மதம்னு நான் நினைக்கிறேன். நான் நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ், நீங்களும் அது மாதிரி பேசலாமா சொல்லுங்கள். அதனால் என்ன பண்ண, இவர் வந்து 10,000 பேர் 20,000 பேர் அராஜகமாய் தானே அது. அதனால் ஒரு காம்ப்ரமைஸ்னா, சார் கொஞ்சம் நான் மாலை போட்டு போயிடுறேன், இளைஞர்கள் நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காம்ப்ரமைஸ்னாக போயிடணும். 5,000 பேரை 10,000 பேர் இருக்குன்னு அது நீங்கள் வன்முறை தூண்டுற மாதிரி தானே ஆகுது. அதுதான் சொல்ல வரேன். அதனால் நீங்கள் அது போல் பேசுறது தப்பு. 10,000 பேரை கூப்பிட்ற 5,000 பேரை கூப்பிட்டுன்னு பேசுறது தப்பு.
அவருடைய அணுகுமுறை இதுதான், பிஜேபியோட அணுகுமுறை இதுதான். ஒன்று எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணுவாங்க, இல்லை ஜெயிச்சவங்களை அவங்க கட்சியில் இணைச்சிக்குவாங்க. இதுதான் அவங்க கட்சியோட கொள்கை. அதைப்படி தான் இவரும் செய்கிறார். எப்படியாவது போய் மக்களை இளைஞர்களை ஓட்டு போட வச்சிருவோன்னு நினைக்கிறாரு. அது மாட்டாங்க. அவர் பின்னாடி நம்பி போகிறதுக்கு எந்த இளைஞரும் ரெடியாக இல்லை. திமுக காரங்க எலெக்ஷன் நேரம் மட்டும் வர மாட்டாங்க, எந்த நேரமும் வேலை பார்ப்பாங்க. பிஜேபிக்காரங்க மட்டும் தான் எலெக்ஷன் நேரம் வருவாங்க. அதனால் அவர் திமுக காரர் இல்லைன்னு அவரே ஒத்துக்கிறாரு. பிஜேபிக்காரர் அதனால தான் நான் எலெக்ஷன் அப்போ வர்றேன்றாரு.
அதான் மேடம், எலெக்ஷனுக்காக வந்து கேட்பாங்க மேடம். அது எப்பவுமே நடக்குது தானே அது. அதனால் ஓட்டு இல்லை மேடம், ஓட்டு போடுறதுனால அதனால் வந்து கண்ணுக்கு தெரியுதா செய்வோம்.
அதாவது என்னுடைய அரசியல் செல்வாக்கை காட்டுவேன், மத நிலைக்கு நான் செய்ய மாட்டேன். ஆனால் என்னுடைய மத கொடுமையும் மதனுடைய ஆதிக்கத்தையும் நான் செலுத்துவேன். நான் ஒரு இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்துவ ஆலயத்துக்குள்ளே நான் நினச்சி சாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆதிக்கத்தை தான் ஆதிக்கம் செலுத்துறாரு. அது வந்து ஒரு சமத்துவமோ மத நல்லிணக்கமோ செக்யூரிட்டியும் கொண்டு வரல. அது கொண்டு வந்து பார்த்தா எனக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, எனக்கு இந்துத்துவ மக்கள் இருக்காங்க, ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்க, அவளை கொண்டு வந்தால் படையை கொண்டு வரேன், போர் மாதிரி மறைமுக சொல்லப்போனால் மிரட்டுறாரு.
தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்டினுடைய ஓட்டுகள்லாம் பெறுவதற்காக வந்து இப்போ நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஓட்டுகள், கிறிஸ்டினுடைய, குறிப்பாக கிறிஸ்டினுடைய ஓட்டுகள் வாங்குவதற்காக அவங்க வந்து இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. அதாவதுங்க, திமுக வந்து மதசார்பற்ற அணியில் இருக்குது, இந்தியா கூட்டணியில் இருக்குது. அதில் இருக்கிறனால வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து தேசிய அணியில் இருக்கார். அவங்க ஒரு அணி, அவங்க வந்து இந்துத்துவ கொள்கையில் உள்ளவங்க. இது மதசார்பற்ற அணி. அதனால் திமுக சாடி அவர் எப்பவும் பேசுவார். இதாங்க நடக்கிற பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவங்க ஓட்டு வாங்கிறதுக்காக இந்த வேலை செய்கிறாங்க. அதாவது சிறுபான்மையினருடைய ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறுபான்மையினரோடு இருக்கிற மாதிரி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
தப்பு தான் மேடம் அது. அது நீ தெரியாமல் தப்பு பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டால் பரவாயில்ல. அது மீறி நான் இதுமாரி தான் பண்ணோன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ணாலும் அதான் பண்ணி ஆகணும். அதே இந்த இந்து கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாம் ஒன்று தான். இப்போ இது ஏன் ஜாதி ஏன் வேறுபாடு பார்க்குறாங்க? நல்லபடியாக இருந்துட்டு நல்லபடியாக ஓட்டு வாங்கினோமா, யார் போகிறாங்களோ அவங்க போட்டு ஜெயிச்சுட்டு போவாங்க. அது ஏன் நீ தேவையில்லாமல் மாலையாக இருந்து நீ இது இருந்து நீ இருக்கிற? இப்போ ஒரு நேரத்தில் தப்பு பண்ணீங்க, தப்பு கிடையாது, நீங்கள் பண்ணிட்டீங்க, அது உங்களுக்கு தப்பு கிடையாதுன்றீங்க. இப்போ எதுக்கு நீங்கள் சால்வாக வந்து பேசுகிறீங்க? உங்கள் வேலையை நீ பாருங்க, அவங்க வேலையை அவங்க பார்க்க போகிறாங்க.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாஜக அப்படின்னும் போது நீங்கள் கட்சியை பற்றி தான் பார்க்கணும். ஒரு கட்சி, ஒரு ஆளுங்கட்சி இருக்கும்போது நீங்கள் பேசுறது தவறு. குறிப்பிட்டு ஏன் டிஎம்கே பேசுகிறீங்க நீங்கள்? ஏன் ஏடிஎம்கே பற்றி பேசுங்க, காங்கிரஸை பற்றி பேசுங்க, எத்தனையோ கட்சிகள் இருக்குது, கட்சிகளை பற்றி பேசுங்க. குறிப்பிட்டு ஏன் டிஎம்கே பற்றி பேசுகிறீங்க? அப்போ உனக்கு என்ன டிஎம்கேக்கும் உனக்கு ஒரு இதுங்களா? அதனால் கட்சி பற்றி பேசக்கூடாது. நீங்கள் பொதுப்படியாக பேசணும். மாலை போட வரீங்களா, அவங்களுக்குள்ளே நீங்கள் இதுவாக பேசணும். அது என்னுடைய குறிக்கோள்.
அது என்ன நமக்கு தெரியாது, அரசியலில் அவ்வளோவா தெரியாது. வந்து சொல்லியிருக்காங்கன்னா அவங்க ஆள் பலம் இருக்குது, அதனால் தைரியத்தில் சொல்லியிருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
annamalai யை வந்து சொல்லப்போனால் அவரை பற்றி பேசவே எனக்கு தகுதி இல்லை. ஒரு ஐபிஎஸ் முடித்த ஒரு காவல்துறை அதிகாரி, மத நல்லிணக்கத்தை அவரை தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி குரூப்பு அவருக்கு இந்த தமிழ்நாடுடைய பொறுப்பை கொடுத்து அவர் மனம் மாற்றிட்டாங்க. ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ், ஐடிஎஸ் படிக்கிற அத்தனை அதிகாரிகளுமே எந்தவித மத கொள்கை இல்லாமல் நல்லிணக்கமாக கொள்கை ரீதியாக தான் வளருவாங்க. ஒரு ஐபிஎஸும் ஐஏஎஸும் சும்மா கிடையாது. அவங்க படிக்கும் போது அவங்க ஒழுக்கத்தை கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு ஐபிஎஸ்ஸை ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே, பிஜேபின்னு ஒரு குறுகிய வட்டத்தில் உள்ளே வந்துட்டு அவருடைய தன்னுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்ற ஒரு பெரிய உயர் பதவியோட மதிப்பே கெடுத்துட்டு போகிறார். annamalai வந்து உண்மையாகவே அவரை பேசக்கூட தகுதி இல்லாத மக்கள் தான். ஐபிஎஸ் படிக்கிறது ஒரு ஆண்மை சக்தி, காவல்துறை அவ்வளோ மரியாதை இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு பதிவுள்ளவரை பிஜேபி விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஒரு பதவியை கொடுத்துட்டு மத நல்லிணக்கத்தன்ற பேரில் மத கொடுமை கொண்டு வராங்க, மத வெறியை கொண்டு வராங்க, மத ஜாதியை கொண்டு வராங்க. அது தலைமை இருக்குது அண்ணாதுரையனுக்கு. அண்ணாதுரையனுக்கு நான் என்னோடய சார்பாகவே சொல்கிறேன், அவர் எனக்கு தெரியும், அதனால் சொல்கிறேன். தயவுசெய்து இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கட்சியில் இருங்க. அதை மத நல்லிணக்கம் ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்துட்டு செய்யாதீங்க. நீங்கள் ஓய்வு பெற்ற ஐபிஎஸ், அதனால் நான் ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தாலும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இது செய்கிறது ஒரு சராசரி இந்திய குடிமகனாக எனக்கு மன வருத்தமாக இருக்குது. நீங்கள் படித்த டிகிரிக்கும் நீங்கள் இப்போ தலைமைக்கிற பங்குக்கும் பொறுப்பே கிடையாது. ஐபிஎஸ்ஸாக இருக்குது, தயவுசெய்து உங்களுடைய பதவியை தக்க வச்சுட்டு வெளியே வந்துட்டீங்க. இனிமேட்டுக்கு ஐபிஎஸ் ஐஏஎஸ் நல்லா இருக்கணும்னா நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும். ஒரு கட்சிக்குள்ளே போனாலும் நான் ஒரு அதிகாரத்தை கரெக்டாக வச்சுருக்கேன், நான் படித்த பதிப்பை விட்டு தரல, எப்படி எனக்கு ட்ரைனிங் கொடுத்தா அந்த ட்ரைனிங் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஐபிஎஸ் ஐஏஎஸ் படிக்கிறவங்க மத்திய பார்ப்பாங்க, ஜாதி பார்ப்பாங்க, எதுவும் பார்க்க மாட்டேன். ஒரு நிலையை வேலை செய்யணும். அப்படி நான் இன்னமும் வாழ்கிறத அவர் மறந்துடுறாரு. ஒரு கட்சியோட தலைவர் போஸ்ட் கொடுத்தோன்னா தன்னுடைய படித்த படிப்பே மறந்துட்டார். ஐயா அவர்களுக்கு தனி வேண்டுகோள்.